உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
டாக்ஸின்னு ஒரு கம்பெனியில் வந்து எங்கள் வண்டிகள் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அவங்க வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் தரேன், வண்டி அட்டாச் போட்டு நீங்கள் எங்களுக்கு ஓட்டுங்கன்னு சொல்லி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் லாகின் பண்ணி ஓட்ட சொன்னாங்க. நாங்களும் எல்லோரும் அவங்களுக்காக கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் ஓட்டியிருக்கோம். ம் எங்களுக்கு இப்போ சேரும்போது எங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. ஐயாயிரரூவா டெபாசிட்டும் வாங்கி ஐயாயிரரூவா டெபாசிட்டும் வாங்கிட்டு எங்களை அட்டாச் போட்டாங்க. வண்டி ஸ்டிக்கரிங் பண்ணி எல்லா வேலையும் பண்ணி முழுசாக அவங்க கண்ட்ரோலில் வண்டியை வச்சுக்கிட்டாங்க. நாங்கள் அவங்களுக்காக டெய்லி பதினெட்டு மணி நேரம் வண்டி ஓட்டினோம். எங்களுக்கு ஒரு பத்து நாள் சம்பளம் கூடி வரல. கிட்டத்தட்ட எல்லாருமே மூணு மாதம் நாலு மாதம் அவங்க வேலை செஞ்சுருக்கோம். எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வர வேண்டியிருக்கு. இப்போ இது வந்து அவங்க நிறுத்திக்கிட்டு பணமும் கொடுக்கல, ஆறு மாதம் கழித்து கொடுக்குறேன், முடியும் போது தான் கொடுக்க முடியுங்கிற மாதிரி ரொம்ப பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இப்போ வண்டி டியூ, குடும்ப பிரச்சனை எல்லாத்தையுமே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம்.
எதனால வந்து கான்ட்ராக்ட் வந்து ரத்து பண்ணாங்க?
இல்லை, கான்ட்ராக்ட் அவங்க வந்து எங்களால் நடத்த முடியலை, எங்களால் கம்பெனி நடத்த முடியல ஃபர்தராக அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக மார்ச் மாதமே அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் மே வரைக்கும் அவங்க திரும்ப திரும்ப வண்டி அந்த அஞ்சாயிரரூவா காசுக்கு வேண்டி அட்டாச்மெண்ட் எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நூறு வண்டி நூற்றி நாற்பது வண்டி அட்டாச் எடுத்தாங்க. ஆனால் இங்கே ஓடுனது ஒரு எழுபது வண்டி தான் ஓடிட்டு இருந்தது. மற்ற வண்டியெல்லாம் இவங்க வேறு எதோ ஏதோ மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் இப்போ நிறைய பிரச்சனைகள் அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்களும் ஸ்டேஷன் ஸ்டேஷனாக போயிட்டு தான் இருக்காங்க.
அவங்களுடைய ஆஃபீஸ் எங்க?
ஆஃபீஸ் வந்து இவங்க ராமநாதபுரம். இப்போ போர்டு எல்லாமே இருக்குது. ஆரம்பிக்கும் போதே எதுவுமே ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் பணம் போட்டதே வந்து அதில் சஞ்சய்னு ஒருத்தரோட பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு தான் நாங்கள் ஓட்டின வாடகை எல்லா காசுமே அனுப்பிச்சோம். அது ராஜா கலெக்ஷன் சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நாங்கள் எல்லா காசுமே அனுப்பிச்சிட்டு இருந்தோம்.
ராஜா கலெக்ஷன் காசு போட்டோம். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட நூறு நூற்றி நாற்பது வண்டி அட்டாச் எடுத்தாங்க. நிறைய பேர் அலைஞ்சு அலைஞ்சு வெறுத்து போய் வெளியூர்காரங்களே பாதி பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நாங்களாம் இங்கேயே இருந்து வண்டி ஓட்டுறோம். எங்களால் வேறு எதுவுமே தொழிலும் பண்ண முடியாது. ஏன்னா வேற ஒரு நிறுவனத்துலேருந்து வண்டி எடுத்துட்டோம், திருப்பி அங்கே மறுபடியும் அங்கேயும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ லட்சம் பாக்கி இருக்கு?
ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா மினிமம், குறைஞ்சது ஒன்றே கால் லட்ச ரூபா எல்லாருக்குமே நிற்கிறேன். நாற்பதுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் மே இந்த மூணு மாதம், ஒரு மாதத்துக்கு எழுபதாயிரம் ரூபா.
காவல்துறை என்ன வந்து
காவல்துறை இப்போ தான் வந்து அங்கே கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து போத்தனூர் ஸ்டேஷனுக்கு மாற்றிட்டு பார்ட்டி வர சொல்லிவிட்டு பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்க நேரடி அவங்க கிட்ட போய் கேட்டது அவங்களுடைய
இல்லை, அவங்க வந்து பதில் வந்து ஆறு மாதம் ஆகும், எனக்கு பில்லு பிஸ்னஸ் வந்து எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, ஆறு மாதத்துக்கு எனக்கு டைம் வேணும், அது பாதி தான் கொடுக்க முடியும், இஷ்டம் இருக்கிறவங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, மற்றவங்க என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க, என்னால் ஃபேஸ் பண்ண முடியும், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்கிறாங்க நிர்வாகம்.
நிர்வாகம் சொல்லு.
பேசுகிறேன். P N J Pro Bill Supply Private Company என்ற நிறுவனம் ப்ரோ டாக்ஸி என்ற நிறுவனத்தை இந்த மாதிரி சாதாரண கால் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருந்த நிறுவனத்தை ஓட்டுநர்களை தேவையில்லாமல் விளம்பரப்படுத்தி நான் மாதம் எழுபதாயிரரூவா பே அவுட் கொடுக்குறேன்னு சொல்லி, மாதம் இன்கம் கூடிய பெட்ரோல் செலவு கொடுக்குறேன், டீசல் செலவு கொடுக்குறேன்னு சொல்லி ஆசை வார்த்தையில் கூறி இவங்கிட்டிருந்து டெபாசிட்டாக இருபத்தஞ்சாயிரரூவா கட்டுனா உங்களுக்கு மாதம் மாதம் இந்த பே அவுட் தரேன்னு சொல்லி ஆசை வார்த்தையில் கூறுறதுனால இதை நம்பி இந்த ஓட்டுநர் நூறு பேர் சம்மந்தமாக இவங்க கொண்டு போய் இவங்களோட வண்டியை அட்டாச்மெண்ட் போடுறாங்க. அட்டாச்மெண்ட் பண்ணி காலையில் அஞ்சு மணிக்கு ஆன் பண்ணிங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் தான் க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லி இந்த வாகனத்துடைய வாடகையும் தராமல், மொத்தமாக மாதம் மாதம் கட்டக்கூடிய தவணை தொகையும் தராமல் இவங்க வண்டியை வாகனத்தை இவங்களுடைய கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கிறாங்க. வச்ச பிறகு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்ச பிறகு இவங்க டிரைவர்ஸ் எல்லாம் போய் என்னோட பே அவுட் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஆள் வச்சு மிரட்டுறதும் ப்ளஸ் ஒரு நாள் முடிஞ்சதை பார்த்துக்கூடன்னு சொல்லி எனக்கு இவங்களுடைய நிறுவனத்தில் பின்னாடி எனக்கு ஆள் பலம் இருக்குது, பண பலம் இருக்குன்னு சொல்லி, அரசு பலம் இருக்குன்னு சொல்லி இவங்க ஓட்டுநரில் வாழ்வாதாரத்தை கெடுத்து இவங்களுடைய வண்டி வாகனத்தை டியூ கட்ட முடியாமல் பேங்க் ரெக்கவரி பண்ணுற அளவு ஸ்டேஜ் ஆகி போய் டோட்டலாகவே இவங்களுக்கு மொத்தம் ஒவ்வொரு ஆளுக்கு த தலா ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுக்காம ப்ளஸ்ஸு மொத்தமாக வண்டி எடுத்துகிட்டு போய் இவங்க அட்டாச்மெண்ட் பண்ணி இவங்க ரெக்கவரி கையில் வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு மூணு ஸ்டேஷனில், புளியகுளம் ஸ்டேஷனில், சிங்கனூர் ஸ்டேஷனில் இவங்களுக்கு ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் இருக்குது. இது மீறி ரெக்கவரி பண்ண முடியாமல் மக்கள் வெளியூர்ந்து கும்பகோணத்தில் திருவாரூர்லேருந்து வண்டிக்கு போட்டவங்க எல்லாமே என்ன தெரியாமல் சொல்ல வண்டியை விட்டுட்டு போயிருக்காங்க. ப்ளஸ் இவங்களோட இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஓட்டுநர் மட்டும் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி இந்த காசு ரெக்கவரி பண்ணுன்னு சொல்லிட்டு கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அடுத்தது கலெக்டரேட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது விசாரணை நிலுவையில் இருக்குது.
உங்களுக்கு சங்கம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை சார்.
இந்த மாதிரி யூனியன் எதுவும் இருக்குங்களா?
இல்லை இல்லை யூனியன்.
இதை சீக்கிரமாக இந்த பா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓட்டுநருக்கு இந்த காவல்துறையும் கலெக்டரும் உரிய நடவடிக்கை எடுத்து நல்லபடியாக செஞ்சு கொடுக்குன்ற எங்களுடைய தீர்வு. வேற ஒன்றும் இல்லை. சட்டப்படி எடுத்து இந்த நவநீதனும் சஞ்சய் ரெண்டு பேர்த்து மேலேயும் நிறுவனத்து மேலேயும் நடவடிக்கை எடுத்து எங்களுடைய க ரெக்கவரியான மணியை ரெக்கவரி பண்ணி கொடுத்தாலும் சந்தோஷம் தான்.
சஞ்சய்.
அவ்வளோதான்.